கோமதி வந்து ராஜு, மீனா, அரசி இவங்க மூணு வரையும் அழைச்சிட்டு கோயிலுக்கு வராங்க. அப்போ மயில் வந்து தனக்கு தலைவலியாக இருக்குது, அதனால நான் அப்புறமா வரேன் அப்படின்னு சொல்லவும் உடனே சரி நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே கோயிலுக்கு வராங்க. அப்போ மயில் வந்து சரி நம்ம சரவணனுக்கு ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரவணனுக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் சரவணன் வந்து ஃபோனை வந்து கட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இதனால மயில் வந்து தான் செஞ்ச தப்பை நினச்சி அவங்க அழுதுகிட்டே இருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், அவர் நம்மளுடைய ஃபோனை வந்து அவர் எடுக்கவே மாட்டுக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுகிட்டு இருக்கும் போதே சரவணன் வந்து ஃபோனை அட்டன் பண்ணுறாங்க. உடனே வந்து மயில் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னங்க நான் வந்து எத்தனை மெசேஜ் அனுப்பிவிட்டேன், எத்தனை ஃபோன் பண்ணுனா நான் நீங்கள் எடுக்கவே இல்லையே, என்னை மன்னிக்கவே மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ சரவணன் சொல்கிறாங்க, நீ பண்ணின தப்புக்கு உன்னை நான் எப்படி மன்னிக்க முடியும், தப்பு பண்ணிட்டு மன்னிப்பு வேற கட்டிட்டு இருக்கிறியா, நீ அப்படிப்பட்ட தப்பையா பண்ணி வச்சிருக்கிற அப்படிங்கும்போது நான் இந்த விஷயத்த நான் வீட்டில் சொல்லாமல் இருந்தது பெரிய விஷயம் அப்படிங்கவும் உடனே மயில் வந்து சொல்கிறாங்க, என்னங்க தயவு செய்து நான் சொல்கிறத கேளுங்க, நான் வேணும்னே இதை செய்யலைங்க அப்படிங்கும்போது சரி நான் ஃபோனை வைக்கிறேன்னு சொல்லிட்டு வச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா மயில் அழுதுகிட்டே அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அம்மா அவர் இந்த மாதிரிக்கு சொல்லிட்டாருமா அப்படிங்கும்போது சரி மயில், மாப்பிள்ளை இப்போ கோவத்தில் இருக்கிறாரு, அதனால தான் இப்படி பேசியிருப்பாரு, நீ அதை நினச்சால கவலைப்படாத, போக போக சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பழனியை தான் காட்டுறாங்க. பழனி வந்து வீட்டில் ஒற்றையெல்லாம் அடிச்சிட்டு இருக்கும்போது இப்போ சுகன்யா வராங்க. இன்னுமா நீ ஒற்றை அடிச்சிட்டு இருக்கிற, அடுத்து எவ்வளோ வேலை கிடக்குது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பழனி சொல்கிறாங்க, ஏன் சுகன்யா இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிற, நான் கடைக்கு வர போக வேண்டாமா அப்படிங்கும்போது அதான் கடையில் 3-4 பேர் வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்களே, அதுக்கப்புறமா நீங்கள் தான் போகணுமா என்ன, இந்த வீட்டில் ஒருத்தியே இருந்து நான் எப்படி இவ்வளோ வேலையை செய்ய முடியும் அப்படிங்கவும் உடனே வந்து பழனி சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன சுகன்யா நீ எப்போ பார்த்தாலும் இப்படியே பேசிட்டு இருக்கிற, என் அக்கா ஒருத்தர் இருந்ததானே இந்த வேலையெல்லாம் கவனிச்சுக்கிட்டாங்க அப்படிங்கவும் இங்கே பாரு சும்மா சும்மா உங்கள் அக்காவை போட்டு இழுத்துட்டு இருக்காதானே, என்னால இவ்வளோ வேலை செய்துட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லும் போதே சரவணன் வந்து அங்கே நின்றுட்டு இருக்கிறாங்க. சரவணன் நிற்கிறது பார்க்காம சுகன்யா வந்து பழனியை போட்டு திட்டிட்டு இருக்கவும் அப்போ ஒரு கட்டத்தில் சுகன்யா வந்து திரும்புறாங்க. அங்கே வந்து சரவணன் நிற்கிறத பார்த்துட்டு ஐயோ இவர் எப்போ வந்தார் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே வந்து பார்த்தோம்னா சுகன்யா ரொம்ப நல்லவங்க போல பேசிட்டு இருக்கிறாங்க. என்னங்க உங்களை யாருங்க அந்த வேலையெல்லாம் செய்ய சொன்னா, ஒற்றை அடிக்கிறது நான் செய்ய மாட்டேன்னா என்ன, அந்த கம்பை தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி உங்க ரெண்டு பேருக்கும் நான் காஃபி ஏதாவது எடுத்துட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லவும் உடனே சுகன்யா கிச்சனுக்குள்ள போறாங்க. அப்போ சரவணன் சொல்றாங்க, பாத்தீங்களா மாமா, நான் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் உங்களை அத்தை திட்டிட்டு இருந்ததை நான் கேட்டுட்டு தான் இருந்தேன், ஆனால் என்னை பார்த்ததுமே நல்லவங்க போல நடிச்சிட்டு இருக்கிறாங்க, இது இப்படியே விட்டுறக்கூடாது, அம்மா வந்ததுக்கு அப்புறமா இதை பேசி தீர்க்க வேண்டியதா அப்படிங்கவும் உடனே பழனி சொல்றாங்க, இல்லை சரவணா அம்மாட்ட எல்லாம் சொல்ல வேண்டாம், அக்கா இதை மட்டும் கேட்டாக்கி கண்டிப்பா தாங்கிக்க மாட்டா, அதனால வந்து அம்மாட்ட நீ சொல்லாத அப்படிங்கிறாங்க. மாமா அம்மா வர வரைக்கும் நாங்கள் வீட்டில் தான் இருக்க போறோம் அப்படிங்கும்போது ஏன் என்னாச்சு சரவணா அப்படிங்கும்போது ஆமா நான் இருந்தாதான் உங்களை அத்தை திட்ட மாட்டாங்க, அதனால நான் வீட்டில் தான் இருக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.